Ninety six திரைப்படத்தின் இரண்டாவது பாகத்தை குறித்து இயக்குனர் பிரேம்குமார் பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்திருக்காரு. இவரது இந்த பேச்சு நைன்டி சிக்ஸ் படத்தின் தீவிரமான ரசிகர்களின் மத்தியில் குஷியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் விஜய் சேதுபதியும் த்ரிஷாவும் படத்தில் இரண்டாவது பாகத்தில் நடிக்க ஒப்புக்கொள்ள வேண்டும் எனவும் தீவிரமாக பேசி வருகின்றார். இது மட்டுமில்லாமல் பிரேம்குமார் இயக்கத்தில் அடுத்து வெளியாக உள்ள திரைப்படம் மெய்யழகன். இப்படத்தில் கமிட் ஆவதற்கு முன்னர் டீசல் அடிக்க கூட பணம் இல்லாமல் இருந்ததாக பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். ஒரு நாள் லயோலா கல்லூரியில் என்னை சிறப்பாற்ற அழைத்தார்கள். நான் படிக்க ஆசைப்பட்ட கல்லூரியில் பேச அழைத்து உள்ளார்கள் என மகிழ்ச்சியோடு சென்றேன். அங்கு மாணவர்களின் மத்தியில் உரையாற்றிய பின்னர் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என காரில் டீசல் அளவு குறைந்துவிட்டது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கார் நின்றுவிடும் என நிலையில் உள்ளது. எனக்கு கல்லூரிக்குள் கார் டீசல் இல்லாமல் நிற்கக்கூடாது என மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. கல்லூரியின் கேட்டை திறக்கும் வரை அவர்கள் கொடுத்த மொமோண்டோவை பார்த்து கொண்டு இருந்தேன். அதில் ஒரு கடிதம் இருந்தது. அதில் நான் வருவதற்காக நன்றி தெரிவித்திருந்தனர். அந்த கடிதத்தின் உள்ளே வைக்கும் போதுதான் பார்த்தேன், அவர்கள் மொமோண்டோவுடன் பணம் கொடுத்துள்ளனர். அந்த பணம் நான் வந்து செல்வதற்கான போக்குவரத்து செலவிற்காக அவர்கள் கொடுத்த பணம் என்பது பின்னர் தெரிந்து கொண்டேன். அன்றைய தினம் அந்த பணத்தை வைத்துதான் வண்டிக்கு டீசல் அடித்தேன். அதற்கு அடுத்த நாள் கார்த்திக் சார் எனக்கு போன் செய்தாரு. அதன் பின்னர் தான் மெய்யழகன் படத்தில் கமிட் ஆனேன் என பேசியுள்ளார். இதை பார்த்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது என்றே சொல்லலாம்.